இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சாரீஸ் பார்த்தீங்கன்னா Cotton sarees, Saravana silks Kushal Shah. பார்க்கலாங்களா சாரீஸ்லாம்? Pure cotton, Kanchipuram cotton sarees எல்லாமே with blouse. Wow, grey sorry grey colour இல்லை, இது ப்ளூ, இங்கு ப்ளூ கலர். ஓகேங்களா? இந்த சாரியோட ப்ரைஸ் சொல்லிடுறேன், அப்படியே வெயிட் பண்ணுங்க, கேட்டுக்கோங்க. வேணுங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழு ரூபா ஆகுது வித் பிளவுஸோட இருக்குது சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா. பியூர் காஞ்சிபுரம் காட்டன் சாரீஸு, ரெண்டு பக்கம் பார்டரு, அதில் இது ஒரு கலரு, ஆனந்த கலர், ராமா கிரீன் சொல்லுவாங்க, ராமா ப்ளூ சொல்லுவாங்களா, அந்த கலர் மேடம் இது. ட்ரெடிஷ்னல் பார்டரு, பீகாக் டிசைன்ஸ் வருது பார்டரில் ரெண்டு பக்கமும் அழகாக கொடுத்துருக்காங்க. நல்லா ரெகுலராக வாஷ் பண்ணி கட்டலாம். வரப்போகிற வெயில் காலத்துக்கு மழை தான் பெஞ்சுட்டு இருக்குது, பனி தான் பெய்யும், சில்லுன்னு ஊர் இருந்தாலும் என்ன பண்ணுறது, காட்டன் வரும்போது நம்ம கட்டிக்க வேண்டியது. சில பேர் காட்டன் காட்டன் தான் பிடிக்கும் கட்டுவாங்க, அவங்களுக்கு மட்டுமே யூஸ் பண்ணிக்கிட்டோம். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழு ரூபா ஆகுது. நம்ம அடுத்த சாரி அதுலேயே பார்க்கலாம். இன்னொரு கலரு, எனக்கு பிடிச்ச கலர், இதெல்லாம் செமையா இருக்கும் கலர், கட்டினா அழகா இருக்கும். Peacock border, traditional border, Kanchipuram cotton sarees. Height சுத்தளவு L height சுத்தளவுலாம் தாராளமா இருக்கும், செம்ம அழகா இருக்கும். புதுசா பார்க்கறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப்ஷன் பண்ணிக்கோங்க. இந்த சாரியோட ப்ரைஸும் ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி நாலு ரூபா. எல்லாம் மூணுமே ஒரே ஸ்டைலில் இருக்கு, ஒரே டேஸ்ட். அதனால டார்க் ப்ளூ, கங்கா ஜமுனா யமுனா ரமணா அப்படி சொன்ன மாதிரி ரெண்டு கலர் பார்டர், சூப்பரா இருக்கு கலர். டார்க் ப்ளூ பிளாக் மாதிரி இருக்கும், பிளாக் மாதிரி சொல்ல முடியாது. வாவ், ஏன்னா ரெண்டு பக்கம் முந்தானி போட்டா உங்களுக்கு அப்பதான் பார்டர் ஹிப்புக்கு ஒரு தெரியும், அந்த பக்கம் கிரீனுக்கு ஒரு தெரியும். அப்பதனால தான் உங்களுக்கு சாரி இப்படி திருப்பி போடுறேன், வேற எதுவும் இல்லை. பார்த்துக்கோங்க, பாடி ஃபுல்லா பிளைனு, அழகான சாரி, சூப்பரா இருக்கு, கலர் அம்சமா இருக்கு.
பாடியில் புட்டா கிட்டா எதுவும் கிடையாது. பிளவுஸ்லாம் அழகாக தைச்சா செம்மையாக இருக்கும் சேலை. இது யங் யங்காக இருக்கும், டீச்சர்ஸுங்க அந்த ஸ்டைலில் இருக்க கட்டுறவங்க அவ் அவ்வளோ அழகாக இருக்கும். யங்கள் கட்டுற அளவு ஸ்டைலாக இருக்குது, அழகாக இருக்குது. ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி நாலு ரூபா இந்த ப்ரைஸோட சாரியோட ப்ரைஸு. பார்சல் சார்ஜ் கிடையாது. ஓகேங்களா, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜிபே பேமெண்ட் பண்ணிடலாம். ஸோ இப்போ ஸ்க்ரீனில் போடுவோம்ல அந்த நம்பர் தான் madam, nine eight nine triple four double eight zero seven அந்த நம்பர் தான். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இது ஒரு double shade colour, pink colour border, பெரிய பார்டர் சின்ன பார்டர். நாங்கள் த எங்கள் தறிக்காரங்க என்ன சொல்லுவாங்க, ஈவினிங் மார்னிங் பார்டர் சொல்லுவோம் நாங்கள். பத்த பார்டர் சின்ன பார்டர், சின்ன சின்ன பார்டர், சின்ன சின்ன பார்டர், சின்ன சின்ன அழகான கலர், டபுள் ஷேட் கலர், வித்தியாசமான கலரு. ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி நாலு ரூபா அது இந்த சாரியோட price. Grey colour, pure cotton sarees. Grey colour சொல்ல முடியாது, அது ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கு கலர். இது எலிஃபென்ட் கிரே சொல்லலாம், எலிஃபென்ட் கிரே கரெக்டாக சொன்னால் எலிஃபென்ட் கிரே சொல்லலாம். அதில் ப்ளூ கலர் பார்டர் ரொம்ப அழகாக கொடுத்து கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாக சின்ன சின்ன புட்டா. அதில் பார்த்தீங்கன்னா பார்டரில் பார்த்தீங்கன்னா எலிஃபென்ட் டிசைன் கொடுத்துருக்காங்க. லோட்டஸ் பார்த்தீங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சின்ன பார்டர் பெரிய பார்டரில் எலிஃபென்ட் டிசைனும் பீகாக் டிசைனும் அழகாக அமைஞ்சிருக்கு. ரொம்ப அழகாக ட்ரெடிஷ்னலாக இருக்கும் சாரி கட்டினா. எல்லாமே வித் பிளவுஸ் மேடம், ஞாபகம் வச்சுக்கோங்க. சாரீஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு ரூபா அது இந்த சாரியோட ப்ரைஸு. வங்கியில் பார்டர், ருத்ராஜ பார்டர் இருக்குது, அதுல இருக்குது. ரெண்டு பக்கம் சின்ன பார்டர் பெரிய பார்டர் அந்த மாதிரி ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. செம்ம அழகா இருக்கு பார்டர், சூப்பரா இருக்கு. ஃபர்ஸ்ட் கிளாஸ் கலர், புது கலர், அதுவும் இல்லாமல் டிஃப்ரெண்டான கலர் இது. நம்ம என்ன கலர் சொல்றது இதை, வித்தியாசமான கலர், ஏதாவது ஒரு கலர் சொல்லலாமே இது. கத்திரிப்பு கலர் சொல்லுவோம் மேடம், அந்த கலர் கரெக்டா? ஆமா, வித் பிளவுஸ் இருக்குது. புதுசா பார்க்கணும், சப்ஸ்கிரைபர்ஸும் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடக்கூடிய வீடியோ வந்துட்டே இருக்கு, உங்களுக்கு நியூ அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி நாலு ரூபா இந்த சாரியோட ப்ரைஸு.
இந்த சாரியும் ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி நாலு ரூபா வருது. Peacock colour, double shade colour, evening morning border, யாழி டிசைன்லாம் இருக்குது. இல்லை, டபுள் ஷேட் கலர் அழகா இருக்குது. மின்னு மின்னு மின்னுது கலர். ஜரிகெல்லாம் பார்த்தீங்கன்னா கருக்காது வெளுக்காது, அப்படியே இருக்கும், சுருங்காது முதல்ல. ஏன்னா இது பிளாஸ்டிக் ஜரி கிடையாது. பிளாஸ்டிக் ஜரினா ஹீட் பண்ண சுருங்கிடும் அயனிங் பண்ணும்போது. இந்த ப்ராப்ளம் அதில் வரவே வராது. ஏன்னா காப்பர்னால ஒன்றுமே ஆகாது, லென்த்து கொடுக்கும் காப்பர், அதான் சுருங்காது. ஓகேங்களா? ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா நம்புங்க. ருத்ராட்ச பார்டர் இந்த பக்கம் கொடுத்துருக்காங்க. அண்ணாண்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து யாழி டிசைன் கொடுத்துருக்காங்க, பீகாக் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க, ருத்ராட்ச பார்டர் எல்லாம் Kanchipuram traditional design cotton sarees. இந்த சாரியோட ப்ரைஸும் சொல்லிட்டேன். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, பேமெண்ட் பண்ணிவிடுங்க. ஜிபே அனுப்புங்க, பேமெண்ட் பண்ணிவிடுங்க. அட்ரஸ் கண்டிப்பாக அனுப்புங்க. அனுப்பிச்சிட்டு அட்ரஸ் அனுப்பிச்சிட்டு டீட்டெயில்ஸாக அட்ரஸ் அனுப்புங்க. நாங்கள் ஒரு ஒரே நாளில் மறுநாள் வந்து சேர்ந்துடும். தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங். ஓகேங்களா? பார்த்துக்கோங்க. Bye bye, see you.